பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி காவலர் குடும்பத்தினர் இன்று பேரணியாக சென்று முதல்வரிடம் மனு அளிக்க திட்டமிட்டுள்ளனர். இது தொடர்பாக மெரினாவில் வைக்கப்பட்ட பிரம்மாண்ட போஸ்டர் அகற்றப்பட்டுள்ளதாக சொல்கிறார் நமது செய்தியாளர் மணிகண்டன். அவரிடம் மேலும் சில தகவல்களை கேட்கலாம். மணிகண்டன், சொல்லுங்க, காவல்துறையின் குடும்பத்தினர் திட்டமிட்டுள்ள பேரணி, போஸ்டர் சாய்ப்பு பற்றி விரிவான தகவல்களை சொல்லுங்க.
தற்பொழுது நடைபெற்று வரும் காவல்துறையிற்கான மானிய கோரிக்கையின் பொழுது காவலர்களுக்கான கோரிக்கைகளை நிறைவேற்றுமாறு காவலர்கள் ஏற்கனவே பல கட்ட போஸ்டர்கள் ஒட்டி வந்தனர். சமூக வலைத்தளங்களும் சமூக வலைத்தளங்களிலும் இது குறித்த ஒரு விரிவான அவர்களுடைய கோரிக்கைகளை வலியுறுத்தி இருந்தனர். இது தொடர்பாக அனைத்து காவலர்களுமே ஒன்று கூட வேண்டும், மெரினா கடற்கரையில் கடற்கரையில் ஒன்று கூடி காவலர்கள் குடும்பத்தினர் பேரணியாக சென்று தலைமைச் செயலகத்தில் முதலமைச்சர் தனிப்பிரிவில் புகார் கொடுக்க வேண்டும் என ஏற்கனவே திட்டமிட்டிருந்தார்கள். அதன்படி தற்பொழுது மெரினா கடற்கரையில் ஒரு பிரம்மாண்ட போஸ்டர் ஒன்று ஒட்டப்பட்டிருந்தது. இன்று காலை இந்த எச்சரிக்கை பலகையில் ஒட்டப்பட்டிருந்த இந்த போஸ்டர் இந்த போஸ்டரில் அவங்க அவர்களுடைய கோரிக்கைகள் அடங்கிய ஒரு கருத்துக்கள் நிரம்பிய அந்த போஸ்டர் ஒட்டப்பட்டிருந்தது. அந்த போஸ்டர் மேலேயே நிறைவேற்றுமா அரசு இயக்கத்தில் காவலர்கள் என்ற ஒரு போஸ்டரும் அதன் மேல் ஒட்டியிருந்தது. இதை அறிந்த காவலர்கள் நாம் இந்த போஸ்டரை படம் எடுத்துக் கொண்டிருக்கும் பொழுது காவல்துறையினர் இந்த இந்த போஸ்டரையே சாய்த்து விட்டார்கள். சாய்த்து அவர் காவலர்கள் ஒட்டியிருந்த அந்த போஸ்டரையும் கிழித்து எறிந்திருக்கிறார்கள். தற்பொழுது சட்டமன்றத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் இந்த மானிய கோரிக்கையின் பொழுது காவலர்களுடைய குடும்பத்தினர் ஏற்கனவே சென்னை வந்துவிட்டதாகவும் அவர்கள் தலைமைச் செயலகம் அருகே ஒன்று கூடி முதலமைச்சருடைய தனிப்பிரிவில் அவர்களுடைய கோரிக்கைகள் தொடர்பான அந்த ஒரு மனுக்களை வழங்க இருப்பதாகவும் தெரிவித்திருக்கிறார்கள். இன்றோ அல்லது நாளையோ இவர்களுடைய கோரிக்கை அடங்கிய மனுக்களை முதலமைச்சருடைய தனிப்பிரிவில் காவலர்கள் குடும்பத்தினர் வழங்க திட்டமிட்டிருப்பதாக தெரிவித்திருக்கிறார்கள். அவர்கள் ஏற்கனவே சமூக வலைதளங்களில் இது குறித்து ஒரு விரிவான ஆலோசனையை நடத்தியிருக்கிறார்கள். இது தொடர்பான ஒரு அறிக்கையை முன்னாள் டிஜிபியும் தற்பொழுது மயிலாப்பூர் சட்டமன்ற உறுப்பினருமான நடராஜுக்கு இந்த தகவலை அனுப்பியதாகவும் அவர் சட்டமன்றத்தில் காவலர்களுடைய கோரிக்கை குறித்து விவாதிக்க இருப்பதாகவும் காவலர்கள் நம்மிடையே தெரிவித்திருக்கிறார்கள். எட்டு மணி மற்ற அரசு ஊழியர்களைப் போல எட்டு மணி நேர நிரந்தர வேலையை உறுதி செய்ய வேண்டும், ஆர்டர்லி முறையை ஒழிக்க வேண்டும், ஏழாவது ஊதிய குழு பரிந்துரையில் காவலர்கள் அளித்த அந்த கருத்துக்களை ஏற்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை இவர்கள் கடந்த சில மாதங்களாக வலியுறுத்தி வருகிறார்கள். இது தொடர்பாக தமிழக காவல்துறை தலைவருக்கும் உள்துறை செயலாளர்களுக்கும் இவர்களுடைய கோரிக்கைகள் அடங்கிய மனுவை ஏற்கனவே சமர்ப்பித்ததாகவும், ஆனால் இது தொடர்பாக எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். சமீபத்தில் தமிழக டிஜிபி கூட இது தொடர்பான எந்தவித ஒரு நடவடிக்கைகளிலும் காவல்துறை ஈடுபடக்கூடாது என ஒரு எச்சரிக்கை விடுக்கும் அளவுக்கு அவர் அறிக்கையும் விட்டிருந்தார். கடந்த வாரம் கூட ஆறு, ஏழு, எட்டு ஆகிய இந்த மூன்று தினங்களிலும் காவலர்கள் விடுப்பு எடுக்கக்கூடாது என ஒரு சுற்றறிக்கையும் அனுப்பப்பட்டிருந்தது. இது போன்ற தகவல்களை சமூக வலைத்தளங்களில் பரப்பும் காவலர்களை கண்காணிக்கவும் ஏற்கனவே தமிழக டிஜிபி அறிவுறுத்ததும் குறிப்பிடத்தக்கது. மோகன்ராஜ்,
மணிகண்டன், இப்ப அடுத்தபடியாக தற்பொழுது மெரினாவில் காவலர்களின் குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் யாராவது அங்கு இருக்கிறார்களா அல்லது பேரணி இன்று நடக்க வாய்ப்புகள் இருக்கிறதா? பேரணிக்கான ஏற்பாடுகள் அல்லது பேரணிக்கான அனுமதி கோரியிருக்கிறார்களா காவல்துறையின் தரப்பில்? அது தொடர்பான தகவல்களையும் பதிவு செய்யுங்க.
ஏற்கனவே இது தொடர்பான பேரணிக்கு தமிழக டிஜிபி அவர்களிடம் அவர்கள் கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். ஆனால் அது மறுக்கப்பட்டது. மெரினாவில் ஏற்கனவே சென்னை மாநகர காவல் சட்டம் நாற்பத்தி ஒன்றின் கீழ் யாரும் கூடக்கூடாது, அனுமதியின்றி கூடக்கூடாது என்ற சட்டம் இருப்பதால் மெரினாவில் யாரும் கூடக்கூடாது என்று அவர்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருந்தது. அதைத் தொடர்ந்து இன்றைய தினம், இன்று அவர்கள் கூடுவதாக இருந்த இன்றைய தினம் மெரினா கடற்கரை முழுவதும் உச்சக்கட்ட பாதுகாப்பில் இருக்கிறது என்றே சொல்ல வேண்டும். ரோந்து காவலர்கள் மெரினா சர்வீஸ் சாலையில் ரோந்து சென்ற வண்ணம் இருக்கிறார்கள். எந்த வாகனம் வந்தாலும் அதை நிறுத்தி அங்கு காவலர்களுடைய உறவினர்கள் யாராவது இருக்கிறார்களா அல்லது காவலர்கள் யாராவது இருக்கிறார்களா என்று ஒரு சோதனை மேற்கொண்ட வண்ணம் தான் இருக்கிறார்கள். மெரினாவுக்கு வரக்கூடிய வெளியூர் பேருந்துகளையும் அவர்கள் தரவாக சோதனை செய்த பிறகே அதை உள்ளே அனுமதிக்கிறார் அனுமதிக்கிறார்கள். ஆனால் நமக்கு கிடைத்த தகவல்படி ஏற்கனவே காவலர்களுடைய குடும்பத்தினர் சென்னை வந்துவிட்டதாகவும் அவர்கள் தலைமைச் செயலகத்துக்கு சென்று குடும்பத்தோடு முதலமைச்சர் தனிப்பிரிவில் இன்றோ அல்லது நாளையோ தங்களுடைய கோரிக்கைகள் அடங்கிய மனுக்களை வழங்க இருப்பதாகவும் தெரிவித்திருக்கிறார்கள். ஆனால் இதுவரை அவர்கள் எங்கிருக்கிறார்கள் என்ற விவரம் நமக்கு தெரிவிக்கப்படவில்லை. மோகன்ராஜ்.
நன்றி மணிகண்டன். தற்பொழுது மெரினாவில் நடக்கக்கூடிய சூழல் குறித்தும் போலீசாரின் முடிவுகள் குறித்ததான விரிவான தகவல்களை வழங்கியதற்காக நன்றி மணிகண்டன்.